அனைவருக்கும் வணக்கம். நான் nandhini. Israel நகரங்கள் குறிவைத்து அழிக்கப்படும், israel மொத்தமா சிதைக்கப்படும். இதுக்காக ஆபரேஷன் true-promise three திட்டத்தை நாங்க வகுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு iran வெளிப்படையா அறிவிச்சிருக்காங்க. இதனால israel Iran இடையே பெரிய போர் மூழக்கூடிய ஒரு அபாயம் ஏற்பட்டிருக்கு. இந்த ஆபரேஷன் ட்ரூ ப்ராமிஸ் த்ரீனா என்ன, அதனுடைய பின்னணி என்ன, இந்த பதிவுல விரிவா பார்க்கலாம். உக்ரைன் ரஷ்யா மற்றும் காசா israel இடையேயான போர் பார்த்தீங்கன்னா முடிய போகுது அப்படின்னு நினைச்ச நேரத்துல தற்போது புதியதா இன்னொரு பதற்றமும் ஏற்பட்டிருக்கு. மிகப்பெரிய ஒரு இடியை இறக்கி இருக்கு iran. இதற்கு israel Iran இடையேயான மோதல் தான் முக்கிய காரணம். இஸ்ரேலுக்கு எதிராக ஆபரேஷன் ட்ரூ ப்ராமிஸ் த்ரீ அப்படிங்கிற பெயர்ல ஒரு தாக்குதலை நடத்துறதுக்கு, இஸ்ரேலை தரைமட்டமாக்குறதுக்கு நாங்க ரெடியா இருக்கோம் அப்படின்னு iran சொல்லியிருக்காங்க. இந்த அறிவிப்பை ஈரானுடைய ராணுவம் அறிவிச்சிருக்கு. ஈரானுடைய ராணுவத்தின் ஒரு பகுதியா இருக்கிற ஐஆர்சிஜி, இஸ்லாமிய புரட்சிகர படைப்பிரிவு, the Islamic Revolutionary Guard Corps, அவங்க தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இதனுடைய தளபதி இப்ராஹிம் ஜபாரி இவர் தான் இஸ்ரேலுக்கு எதிரான அந்த ஆபரேஷன் ட்ரூ ப்ராமிஸ் த்ரீ திட்டத்தை வந்து அறிவிச்சிருக்காரு. இதை பத்தி அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, சரியான நேரத்துல நாங்க இஸ்ரேலை தாக்க போறோம், அதுக்காகத்தான் நாங்க இந்த திட்டத்தை கையில் எடுத்திருக்கோம். இஸ்ரேலுடைய தலைநகர் டெல் அவீவ் மற்றும் ஹைஃபா இந்த நகரங்களை அழிக்கிறதுக்கு தான் இந்த திட்டம் முதலில் கை கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்காரு. இதற்கு இஸ்ரேலும் உடனடியா பதிலடி கொடுத்திருக்கு. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதாவது இஸ்ரேலுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் கிடியோன் சார் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஆஹ் யூதர்கள் வரலாற்றிலிருந்து பாடம் கற்கக்கூடிய தன்மை கொண்டவங்க, நம்மை அழிக்கிறது தான் குறிக்கோள் அப்படின்னுட்டு எதிரிகள் சொன்னாங்கன்னா அதை நம்பணும். இத வரலாற்றிலிருந்து யூத மக்களான நாங்கள் ஆஹ் கற்றுக்கொண்டிருக்கிறோம், அதனை ஈரானுக்கு நாங்கள் திருப்பி கொடுப்போம், நாங்கள் திருப்பி அடிக்க தயாராக இருக்கிறோம் அப்படின்னுட்டு அவரும் அதிரடியா பேசியிருக்காரு. இதனால israel Iran இடையேயான பதற்றம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகரிக்க தொடங்கிடுச்சு. அது போக இரண்டு நாடுகளிடையே போர் வெடிச்சது அப்படின்னா அது மத்திய கிழக்கு பிராந்தியத்துல பாத்தீங்கன்னா கண்டிப்பா பதற்றத்தை ஏற்படுத்தும். Israel ஹமாஸ், Israel ஹிஸ்புல்லா இந்த மோதல்களை விட இது ரொம்பவே உக்கிரமா இருக்கும். ஏன்னா ஹமாஸ், ஹிஸ்புல்லாஸ் இவங்க ரெண்டு பேருமே பாத்தீங்கன்னா ஈரானுடைய அந்த பினாமி அமைப்புகள் தான். ஈரானுடைய சப்போர்ட்ல தான் இவங்க செயல்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. இனி ஈரானே வந்து நாங்க டைரக்டா சண்டை போட போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி நடக்கும்போது இஸ்ரேலும் கண்டிப்பா iran மீது ஒரு பலமான தாக்குதலை வெறித்தனமா கண்டிப்பா நடத்துவாங்க. இந்த மாதிரியான ஒரு சூழலில் மற்ற நாடுகள் இந்த போருக்குள்ள நுழையறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு. குறிப்பா இஸ்ரேலும் ஈரானும் மோதினாங்கன்னா america நிச்சயம் உள்ள வருவாங்க. ஏன்னா இஸ்ரேலும் அமெரிக்காவும் நெருங்கிய நட்பு நாடுகள். இதற்கு சாட்சி தான் டொனால்ட் ட்ரம்ப் இரண்டாவது முறையா அமெரிக்க அதிபர் ஆனதுமே அவர் சந்தித்த முதல் தலைவர் israel பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு தான். கடந்த நான்காம் தேதி ரெண்டு பேரும் வெள்ளை மாளிகையில சந்திச்சு பேசிக்கிட்டாங்க. அப்போது ரெண்டு தலைவர்களுமே Iran, ஹமாஸ், ஹிஸ்புல்லா, ஹவுதி அமைப்புடைய செயல்பாடு பத்தி தான் முதல்ல அவங்க விவாதிச்சிருக்காங்க. இன்னொரு பக்கம் ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே அந்த அளவுக்கு நல்லுறவு கிடையாது. இதனால இஸ்ரேலுக்கு ஆதரவா கண்டிப்பா america இறங்கும். இதனால நம்மால ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உறுதியா சொல்ல முடியும், america இதுல இறங்கி அடிப்பாங்க. ஏன்னா அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் பஞ்சாயத்து இருக்கிறது மட்டும் இல்லாம தற்போதைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப்புக்கு iran அப்படின்னாவே சுத்தமா பிடிக்காத ஒரு நிலைதான் இருக்கு. இப்போது மட்டும் கிடையாது, டொனால்ட் ட்ரம்ப் முதல் முறையா அமெரிக்க அதிபரா இருந்தார் இல்லையா, அப்போதே அவருக்கு வந்து ஈரானோடு ஒரு நல்ல உறவு அப்படிங்கிறது இல்ல. டொனால்ட் ட்ரம்ப் முதல் முறையா அமெரிக்காவுடைய அதிபரா இருந்த போது ஈரானுடைய படை தளபதி காசிம் சுலைமானியை வந்து போட்டு தள்ளினாரு. இந்த காசிம் சுலைமானி யாரு அப்படின்னா ஈரானுடைய உச்சபட்ச தலைவர் அலி கமேனிக்கு அடுத்து ஒரு சக்தி வாய்ந்த நபரா திகழ்ந்துகிட்டு இருந்தாரு. iran புரட்சிகர காவல் படையுடைய வெளிநாட்டு நடவடிக்கை பிரிவு தான் வந்து குவட்ஸ் ஃபோர்ஸ். அந்த படைப்பிரிவுடைய தளபதியா தான் இந்த காசிம் சுலைமானி இருந்தாரு. ஈரானோட ஆதரவுல வெளிநாடுகளில் செயல்படக்கூடிய அந்த ஹமாஸ், ஹிஸ்புல்லா, ஹவுதி, இஸ்லாமிய ஜிஹாதிகளுக்கு ஆயுத உதவி கொடுக்கறது, நிதி உதவி, இதர உதவிகள், உளவு தகவல்கள், அவங்களுக்கான அசைன்மெண்ட்ஸை கொடுக்கக்கூடிய அந்த முக்கியமான பொறுப்பை அவர் தான் வந்து கவனிச்சிட்டு இருந்தாரு. இன்னொரு விஷயத்தையும் கவனிக்கணும். போன வருஷம் நடந்த அந்த அமெரிக்க அதிபர் தேர்தலுக்கு முன்பு பாத்தீங்கன்னா மூன்று முறை டொனால்ட் ட்ரம்ப்பை கொல்வதற்கு சதி நடந்தது. இதனுடைய பின்னணியில iran உள்ளதா செய்திகள் வெளியாச்சு. இதனால israel மீது iran தாக்குதல் நடத்தினாங்கன்னா நிச்சயம் டொனால்ட் ட்ரம்ப் அதிரடியான நடவடிக்கைகளை கண்டிப்பா மேற்கொள்வாரு. அதே மாதிரி ஈரானுக்கு ஆதரவா மற்ற இஸ்லாமிய நாடுகளும் களமிறங்கலாம். அது மட்டும் இல்லாம iran ஆதரவுல பிற நாடுகள்ல இயங்கக்கூடிய அமைப்பினர் இந்த போருக்குள்ள என்ட்ரி கொடுப்பாங்க. குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா காசாவில செயல்பட்டு வரக்கூடிய ஹமாஸ், லெபனான்ல செயல்பட்டு வரக்கூடிய ஹிஸ்புல்லா, ஆஹ் ஏமன்ல செயல்படக்கூடிய அந்த ஹவுதி அமைப்புகள் இந்த போர்ல நேரடியாகவே தலையிடுவாங்க. இது இல்லாம america israel உறவை விட ரஷ்யா ஈரானுக்கு இடையேயான உறவு அப்படிங்கிறது ரொம்ப நல்லாவே இருக்கு. இதனால ரஷ்யாவும் மறைமுகமா iran பக்கம் சாயறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. இதனால போர் வந்தால் இந்த மாதிரி நடக்குமோ அப்படிங்கிற ஒரு அச்சமும் தற்போது ஏற்பட்டிருக்கு. israel iran இடையே வந்து போர் வெடிக்கிறது அப்படிங்கிறது இது முதல் முறை கிடையாது. இதுக்கு முன்பாக பல முறை நடந்திருக்கு. இன்னும் சொல்ல போனா இரண்டு நாடுகள் மாறி மாறி தாக்குதலை நடத்தி இருக்காங்க. நாம் அதை நம்ம கண் முன்னாடியே பார்த்திருக்கோம். பாலஸ்தீனத்தோடைய காசா மீது israel கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் ஏழாம் தேதி போரை தொடங்கினாங்க. காசாவில இயங்கக்கூடிய அந்த ஹமாஸ் பயங்கரவாத அமைப்பினர் இஸ்ரேலுக்குள்ள நுழைந்து அதிரடி தாக்குதல்களை நடத்தி மக்களை கொன்றாங்க. அது போக பிணைய கைதிகளா மக்களை பிடிச்சிட்டும் போனாங்க. இதற்கு பதிலடியாக ஹமாஸ் அமைப்பினரை நாங்க ஒழித்து கட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு காசா மீது israel போரை தொடங்கியது. இந்த ஹமாஸ் அமைப்பினர் iran ஆதரவு பெற்ற ஒரு அமைப்பு. இதனால iran போர் நடவடிக்கைகளை வந்து கண்டிச்சுக்கிட்டே இருந்தது. ஆனாலும் israel அதை காதிலேயே போட்டுக்கல. இதனால கோபமான iran லெபனான் நாட்டுல இயங்கக்கூடிய அவங்களுடைய ஆதரவு பெற்ற அந்த ஹிஸ்புல்லா அமைப்பினரை வைத்து இஸ்ரேலை தாக்குனாங்க. ஆனாலும் israel அசரவே இல்லை. காசா மீதான போருக்கு நடுவே அந்த ஹிஸ்புல்லாக்களையும் அவங்க சமாளிச்சுட்டு இருந்தாங்க.
பேஜர்ஸ் தாக்குதல், வாக்கி டாக்கி தாக்குதல் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹிஸ்புல்லா அமைப்பினரையே வந்து அலற விட்டாங்க israel. அது மட்டும் இல்லாம இந்த ஹிஸ்புல்லா தலைவர் ஹசன் நஸ்ரல்லாவை குண்டு வீசி கொன்னு இருக்காங்க israel. ஹமாஸ் அமைப்புடைய முக்கிய தலைவர்கள்ல ஒருவரான இஸ்மாயில் ஹனியேவையும் ஈரான்ல வைத்து israel கொன்றிருக்கு. ஹமாஸ் படையோட யாஹ்யா ஷின்வார காசாவில் வைத்து israel தீர்த்து கட்டுச்சு. இதனால கோபமான iran கடந்த ஆண்டு அக்டோபர் ஒன்றாம் தேதி israel மீது ஒரு தாக்குதலை நடத்தினாங்க. ஒரே நேரத்துல சக்தி வாய்ந்த இருநூறு பலிஸ்டிக் மிசைல்ஸை israel மீது வீசினாங்க iran. இதற்கு israel உடனடியா பதிலடி கொடுக்கல. இருபத்தி ஐந்து நாட்கள் காத்திருந்து அக்டோபர் இருபத்தி ஆறாம் தேதி போர் விமானங்கள் மூலமா அதிரடி தாக்குதல் நடத்தினாங்க. நூறுக்கும் அதிகமான போர் விமானங்கள் ஈரானுடைய அந்த எல்லைக்குள்ளேயே நுழைந்து அதிரடியா அந்த ஏர் ஸ்ட்ரைக்கை நடத்துச்சு. ஆக என்ன நடக்குது அப்படின்னு iran தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்பாகவே அந்த தாக்குதலை வந்து முடிச்சுட்டு அனைத்து ஃபைட்டர் ஜெட்ஸும் ஈரான்ல இருந்து இஸ்ரேலுக்குள்ளேயே வந்துடுச்சு. அதுல பாத்தீங்கன்னா நான்கு iran வீரர்கள் இறந்து போனாங்க. பல கோடி மதிப்பிலான இராணுவ கட்டமைப்புகள் வந்து அப்போது தகர்க்கப்பட்டது, ஏவுகணைகள் அழிக்கப்பட்டது. இஸ்ரேலோட இந்த தாக்குதல் அப்படிங்கிறது ஈரானுடைய இராணுவ கட்டமைப்புகளை உடைக்க வேண்டும் அப்படிங்கிற அடிப்படையிலேயே வந்து திட்டமிட்டு செய்யப்பட்டது. அதுல வந்து இஸ்ரேலும் வந்து வெற்றி பெற்றாங்க. இப்படியான ஒரு சூழலில் தான் தற்போது iran இஸ்ரேலுக்கு எதிராக ஆபரேஷன் true-promise three திட்டத்தின் மூலமா வந்து தாக்குதல் நடத்துவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, திட்டம் போட்டிருக்காங்க. இதனுடைய தொடர்ச்சியா தற்போது iran தன்னுடைய படைபலம் பற்றின பல வீடியோக்களையும் ஒவ்வொன்றா வெளியிட்டு இருக்காங்க. சுரங்கங்கள் அமைத்து அதுக்குள்ள மிசைல்களை ரெடியா வச்சிருக்காங்க. அது தொடர்பான ஒரு வீடியோ வந்துச்சு. கடல் வழியா விரைவாக செல்லக்கூடிய போட் மாதிரியான அந்த ஸ்பீட் போட் மாதிரியான ஒரு வீடியோவை அவங்க வெளியிட்டாங்க. இதனால israel மற்றும் அமெரிக்காவை மிரட்டக்கூடிய வகையில iran தற்போது அந்த ஆபரேஷன் true-promise three திட்டத்தை வந்து கையில் எடுத்திருக்காங்க. அதனுடைய ஒரு பகுதியா தான் ஒவ்வொரு வீடியோக்களையும் வந்து அவங்க வெளியிட்டு இருக்காங்க. இது பாத்தீங்கன்னா america மற்றும் இஸ்ரேலுக்கு அவங்க கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய வார்னிங்காகவே பார்க்கப்படுது. ஆக விரைவிலேயே அவங்க வந்து israel மீது தாக்குதல் நடத்துறாங்க அப்படிங்கும்போது அமெரிக்காவும் இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்றாங்கன்னா அது மிகப்பெரிய ஒரு போராகவே வெடிக்கிறதுக்கான அபாயம் தற்போது ஏற்பட்டிருக்கு.